நான் உங்கள் டாக்டர் பரணிக்குமார். கடந்த 20 வருடங்களாக நமது ராமநாதபுரத்தில் உள்ள ஆரோக்கிய மருத்துவமனையில் குழந்தைகள் நலம், சர்க்கரை நோய், நரம்பியல் மற்றும் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கின்றேன். டைப் 1 அப்படின்னு சொல்லப்படுகிற சுகர், டைப் 1 diabetes மெல்லிட்டஸ்ங்கிறது வந்து நம்ம உடம்புல முழுவதுமாக இன்சுலின் இல்லாத சூழ்நிலை தான் நம்ம டைப் 1 diabetes அப்படிங்கிறோம். அது நிறைய சமயங்களில் குழந்தைகளில் ஒரு குழந்தை அல்லது அந்த சிறு வயதிலே நம்ம கண்டுபிடிக்க சூழ்நிலையாக இருக்குது. என்கிட்ட ஒரு 3 வயசு பாப்பாக்கெல்லாம் டைப் 1 சுகர் இருக்குது. அந்த பாப்பா தினமும் அது இன்சுலின் போட்டுக்கிற நிலமையில இருக்குது. இப்போ டைப் 2ங்கிறது நமக்கு இன்சுலின் அளவு குறைவாக இருப்பது, தேவையான அளவை விட குறைவாக இருப்பது, அல்லது இன்சுலினுக்கு உடலில் ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கிறது. எதிர்ப்பு நிலைனா நம்ம இன்சுலின் சரியாக வேலை செய்யாமல் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் டைப் 1 அப்படிங்கிறது வந்து நம்ம கணையத்திலேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் டோட்டலாக இல்லாமல் 0% இல்லாமல் இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்க்கு நம்ம வேறு வழி இல்லை, கண்டிப்பாக அவங்களுக்கு இன்சுலின் தான் நம்ம போட்டாகணும். இன்சுலின்ங்கிறது இயல்பிலே உடம்புல கணையத்திலேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோன் சுத்தமாக சுரக்காதனால 0% தான் இருக்கிறனால நம்ம வெளியிருந்து அதை இன்சுலின் ஊசி மூலமாக போட்டுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இதுதான் டைப் 1 அப்படின்னு சொல்கிறோம். இது நிறைய சமயங்களில் சிறு வயதிலேயே 10 வயசு, 12 வயசு, 18 வயசுலேயே ப்ரெசென்ட் ஆகும். ஸோ இதை நாம் வந்து டெஸ்ட் மூலமாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு பேஷண்ட் வராங்க, ஒரு 18 இல்லை 20 வயசு இளைஞர் வராரு, அவர் டைப் 1ஆ டைப் 2வா அப்படின்னு சில டெஸ்ட்டுகள் இருக்குது. அது மூலமாக நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
Doctor!